Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சிம்ம ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு எவ்வாறான பலன்களை கொண்டிருக்கிறது என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் புதுமையான முயற்சிகளில் ஆர்வம் ஏற்பட்டு பேச்சுகளில் அனுபவங்கள் வெளிப்படுகின்ற ஒரு ஆண்டாக சிம்ம ராசியினருக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. குடும்ப உறவுகளில் குறிப்பாக உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உறவினர்களிடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் மனதிற்கு சாந்தியை தரும். கடன் விவகாரங்களில் பெரியோர்களின் அறிவுரைகள் முக்கிய மாற்றங்களை உண்டாக்கும். நண்பர்களின் ஆதரவு மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியை அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் தீரும். எதிர்காலம் குறித்த முதலீடுகளில் முன்னேற்றம் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக மாறுவார்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் மறைமுக திறமைகள் வெளிப்பட்டு புதிய அதிகாரிகளிடம் மதிப்புகள் கிடைக்கும். தாமதமாக கிடைக்காமல் இருந்த பதவி உயர்வு கிடைக்கும். கட்டிடம் தொடர்பான துறைகளில் வெளிமாநில வேலை வாய்ப்புகள் உருவாகும். சமூக நிகழ்வுகளை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. வங்கித்துறையில் நெருக்கடி சூழ்நிலைகள் குறையும். உடல் நலத்தில் ஆரோக்கியம் குறித்து ஆலோசனைகளை பெறுவது முக்கியம். பார்வை சம்பந்தமான சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வியாபாரிகளை பொறுத்தவரையில் வியாபார நெளிவுகளையும் சுழிவுகளையும் கற்றுக்கொள்வீர்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் எண்ணங்கள் தடுமாற்றங்களை உருவாக்கக்கூடும். ஆனால் கூட்டு பணியாளர்களிடம் பொறுமையாக இருக்க வேண்டும். மின்கம்பி அதே போல நூல் தொடர்பான வியாபார சிக்கல்கள் குறைந்து முன்னேற்றம் காணப்படும். புதிய தொழிலில் விரைவில் வெற்றி கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க சில விளம்பர யுக்திகளை செயல்படுத்துவீர்கள். கலைஞர்களை பொறுத்தவரையில் இந்த ஆங்கில புத்தாண்டில் கலைத்துறையினருக்கு கிரக நிலைகள் நன்மைகளை குறிக்கின்றன. நிதி நிறுவனங்களின் ஆதரவு கிடைக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு எதிர்பார்த்த நிதி உதவி விரைவில் கிடைக்கும். அரசியல் துறையினர், அரசியல்வாதிகள் புதுமையான சிந்தனைகள் மூலம் வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். மிகுந்த நம்பிக்கையை நிலைநிறுத்த வேடிக்கையான பேச்சுக்களை குறைப்பது நல்லது. மாநில அளவில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிர்மறையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். வெளி வட்டாரங்களில் உங்கள் செல்வாக்கு மேம்படும். வழிபாடுகளை பொறுத்தவரையில் சனிக்கிழமைகளில் ஐயப்ப சுவாமிகளை வழிபட்டு வர எண்ணத்தில் இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். இந்த வழிபாடுகள் மன அமைதியையும் ஆன்மீக உற்சாகத்தையும் தரும். மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய தெளிவான வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் புதிய மாற்றங்களை தரும். ஆராய்ச்சி கல்விகளில் விவேகத்துடன் செயல்படுவது முக்கியம். கலைத்துறைகளில் தனிப்பட்ட ஈர்ப்புகள் உருவாகலாம். பெண்களை பொறுத்தவரைக்கும் ஆலய பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் புரிதல் மேம்படும். தனிப்பட்ட விடயங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தொழில்நுட்ப கருவிகளை சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்துவது நல்லது. மறதி பிரச்சனைகள் காரணமாக காரிய தாமதங்கள் ஏற்படலாம். உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் இருப்பது நல்லது.
கடந்த காலத்தில் நீங்கள் செய்த கடினமான உழைப்பின் பயனாக இந்த ஆண்டு பல நல்ல விடயங்களை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது. சிம்ம ராசி பலன் 2025 படி உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு புதிய வாய்ப்புகள் உங்களை கவர்ந்து வருகிறது. சில நேரங்களில் எதிர்பார்த்த சவால்கள் வந்தால் பொறுமையுடனும் நேர்மையாகவும் செயல்படுவது முக்கியம். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய Lanka4 ஊடகம் சார்பாக அன்பான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.